ஏதோ ஒரு பாரில் நான் தண்ணி அடிப்பேன் அடிக்கும் போதெல்லாம் நான் செடியாக இருப்பேனா நான் அடிக்கின்ற தலைக்கு நிலை ஒரு செவன் அப்பு கலந்து இருக்கும் ஃபில்டர் எல்லாம் நிதமாகும் சுண்டல் எல்லாம் சுகமாகும் அப்பு வந்து தலைகேறும் ിൽ മാണിത്തേറെ വാണ്ടി ഞാപകമേ എന്താ അത് കവർന്നത് ഞാകമേ വീട്ടിൽ തന്നീ അടിപ്പത് തെറിഞ്ഞാൽ മിരിപ്പത് ഞാപകമേ வாங்கியே எனக்கு புத்தி வந்ததே மறந்து போனதே எனக்கு சரதுஞாபகம் ஏதோ ஒரு வாரில் நான் தண்ணி அடிப்பு அடிச்சு அடிக்க ஏதோ ஒரு பாரில் நான் தண்ணி அடிப்பேன் அடிக்கும் போதெல்லாம் நான் செடி ஆகி இருப்பேனா நான் அடிக்கின்ற சரக்கீணே ஒரு செவனப்பு கலந்து இருக்கும் ஃபில்டர் எல்லாம் மிதமாகும் சுண்டல் எல்லாம் சுகமாகும் மக்கள் வாழ்ந்து தலை சேரும் உங்கள் பாக்கெட்டு எல்லாம் காலியாகும் மாணித்தேர் என்றாலே எனக்கு வாழ்ந்து என்றாலே அது அவர் அது ஞாபகமே வீட்டில் தண்ணி அடிப்பது திருவார் விரிப்பது ஞாவல் வாங்கியே எனக்கு புத்தி வந்தது மலர் போ